நீங்க நினைக்கலாம் அப்படி நீங்கள் தான் சொல்லணும் அதாவது மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க மீண்டும் மாண்புக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவார் சாமானிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல திட்டத்தை தந்திருக்காங்க தொடர்ந்து இந்த ஆட்சி இருக்கணும்னு சொல்லி மக்கள் நினைக்காங்க அதை மாற்றிக்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் வராங்க அவங்களுக்கு தெரியும் அவங்களெல்லாம் யாரு அவங்ககிட்ட தான் கேட்கல என்னென்ன அவங்ககிட்ட என்ன கொள்கை இருக்கு யாருக்காக வராங்க இங்கே வந்து மத்திய அரசே சில பேர்களை கட்சி ஆரம்பிக்க சொல்லி அதன் மூலம் இந்த ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்கலாம்னு பார்க்க மக்கள் தெளிவா இருக்காங்க படிச்சவங்க நான் அப்படி சொல்லியே நீங்க எப்படி கேட்கணும் அப்படி நான் அதான் நிறைய பேர் இருக்காங்களே தம்பி

பேசத நீங்களே பார்க்கும்போதே சிஎம் அங்குமாரி சிஎம் சார் அப்படின்னு கதை சினிமாவில் பேசுகிற மாதிரி பேசுகிறார் கொஞ்சம் அகந்த அதிகமாக இருக்குது வார்த்தையில் அந்த அகந்த இருக்க கூடாது என்ன தைரியத்தில் அந்த அகந்த வருதோ தெரியல ஏன்னா கட்சி ஆரம்பிக்க சொன்னது புஷ்ஷி ஆனதுக்கு அமித்ஷா சொல்லி அது மூலமாக தான் ஆரம்பித்ததாட்டு இப்போ அருண்ராஜு பழைய இணை இயக்குனர் வருமான வரித்துறையில் இணை ஆணையர் ஆட்டு இருந்தவர் அவங்களில் இருக்காங்க அவங்க தொடர்பில் ஒன்றிய ஆட்சியில் இருக்கின்ற அமித்ஷா அவர்கள் பாரத பிரதமர்களுடைய கைடன்ஸோட கட்சி ஆரம்பித்ததாண்டு பல பத்திரிகைகள் ஊடகங்களில் செய்தியை இருக்கிறாங்க பரப்பலை அந்த செய்தியை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க தான் இவங்களுக்கு ஒய் பாதுகாப்பு இவங்களுக்கு கேட்காமலே கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க அவங்களுக்கு தனி விமானமே கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க ஒன்றிய அரசு மூலமாக ஏன்னா தெரியல தான் அவங்க சொன்னதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால் பின்புலத்தில் அவங்க இருக்க தைரியத்தில் அந்த அகந்தையில் பேசுறது மாதிரி பல பேர் சொல்கிறாங்க அதுக்கு உதாரணம் எனக்கு தேர்தல் நான் ஒரு பிரச்சாரத்துக்கு வந்தேன் அப்படின்னா எனக்கு இவ்வளவு கண்டிஷன் போலீஸ் போடுது மாண்மிகு பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்களையோ ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையோ இப்படி நீங்கள் கண்டிஷன் போட முடியுங்களா சிஎம் சார் போட்டு பாருங்களா அப்படின்னு சொன்னதுல இருந்தே தெரிந்து அவங்கதான் அந்த வார்த்தையிலே அவருக்கு அரசியல் தெரியலையோன்னு நான் நினைக்கிறேன் பாரத பிரதமருடைய புரோட்டோக்கால் என்ன உள்துறை அமைச்சருடைய புரோட்டோக்கால் என்ன உங்களுடைய புரோட்டோக்கால் என்ன இன்னைக்கு முதலமைச்சருடைய புரோட்டக்கால் ஒரு பாரத பிரதமரோ உள்துறை அமைச்சரையோ முதலமைச்சரே பேசும்போது கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கணும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் சொல்லணும் அந்த வார்த்தை மாண்புமிகு பாரத பிரதமர் தான் சொல்லணும் மாண்புமிகு உள்துறை அமைச்சர்கள் தான் சொல்லணுமே தவிர அவங்கள வந்து வா அவருடைய பெயரை சொல்லி அழைக்கக்கூடிய இந்த சினிமாவில் பேசுகிற மாதிரி டயலாக் எல்லாம் பண்ணுறத மக்கள் விரும்பலை ஏன் இப்படி ஒரு சிறுபுள்ளத்தனமாக பேசுறாங்க ஏன் இவ்வளவு புரியாமல் பேசுறாங்க தான் மக்கள் தேர்தல் வாக்குகள் வந்து திமுக வாக்குகள் வந்து ஐம்பத்தாறு வாக்குகளில் ஆறு தேர்தல் வாக்குகள் தான் வந்து விவசாயிகள் தான் வந்து நிறைவேற்றிருக்காங்க ஆனால் வரும் தேர்தல் வந்து விவசாயிகள் வந்து வாக்களிக்கூடாது அப்படின்னு சொல்லி டாக்டர் அனுமதி அவங்க தான் சொல்லியிருக்காங்க அவருடைய கருத்து அவர் விருப்பம் அதுக்கு நம்ம மாதிரி விவசாயிகள் அப்படி விருப்பம் இல்லையா இந்தியாவிலேயே முதன் முதலாட்டு இருபத்தஞ்சு லட்சம் விவசாய பங்கு சற்று விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாத மின் மின் இணைப்பை கொடுத்துருக்கு இந்த அரசு பொறுப்பேற்று ஏற்கனவே ரெண்டரை லட்சம் பேர்களுக்கு இணைப்பு கொடுத்துருக்காங்க இன்னொரு ஒரு பேர் கொடுக்க போகிறாங்க கட்டணம் இல்லாத மின் இணைப்பு அதே போல் இந்தியாவிலே முதன் முதல்ல கலைஞராக விவசாயிகளுக்கு வட்டி இல்லாத பயிர்க்கடன் கொடுத்தாங்க இப்போவும் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது பயிர்க்கடன் கொடுத்து ஓராண்டு காலத்துக்குள்ளே திருப்ப செலுத்திட்டாங்க க வட்டியே கிடையாது அதனால் விவசாயிகளுக்கு ரெண்டு முறை மூன்று முறை நம்முடைய கடன்களை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க நீங்கள் அதே இதை திரும்ப கேளுங்க அவங்களை நம்ம நெருக்கமாக யாரை நேசிக்காங்கண்ணி உங்களுக்கு தெரியும் அவங்கள்ட்ட கேட்க சொல்லுங்க பாரத பிரதமர் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி ஒரு ரூபா பண்ணியிருக்கா இல்லை நம்முடைய மாணவர்கள் கல்வி கடன் வாங்கினதை தள்ளுபடி பண்ணியிருக்கா இல்லை சுய உதவி குழுக்கள் வாங்கியிருக்க கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கா இல்லை நெசவாளர் கடனை தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா இல்லை குறு சிறு நடுத்தர தொழில் செய்கின்ற மிக அதிகமாக கிட்டத்தட்ட இந்தியாவில் பதினேழு கோடி வேலைவாய்ப்பை கொடுக்கின்ற அந்த குறு சிறு நிறுவனம் வாங்கிய கடன் தள்ளுபடி பண்ணியிருக்காங்களா இல்லை நூற்றுக்கும் குறைவான நண்பர்கள் வாங்கிய பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை ரைட்டா ஆஃப் பண்ணியிருக்க பாரத பிரதமர்கிட்ட அந்த கேள்வியை கேட்க வெற்றி கழகத்தை கண்டு ஆளுங்கட்சி வந்து பயப்படுறதா ஒரு அறிக்கை வச்சு பொய்யான கதையாளர்களை வந்து வெளியிடுறாங்க அதாவது யாருக்கு பயம் வரும் நீங்க சொல்லுங்க பயப்படுறவங்களுக்கு தான் பயம் வரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு நீங்க சொன்ன நபரை தவிர வேற யாருமே அரசியல் கட்சி நடத்துறவங்க யாரும் பயப்படல இவர மாதிரி தலைவா படத்துக்கு கொடநாட்டில் மூன்று நாள் காத்திருந்து காலில் விழுந்த ஆட்களும் வேற யாரும் நன்றி வணக்கம் பிரதமர் நேற்று பேசும்போது மத்திய அரசு மாநில அரசு இணக்கமாக இருந்தால் தான் மக்களுக்கான அனைத்து திட்டங்களையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத நேற்று பிரதமர் சொல்லியிருக்காங்க நீங்கள் மத்திய அரசு நமக்கு தர வேண்டிய பணத்தை சமக்கர சிக்ஷா அபியான் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரல நான்கு ஆண்டுகளாட்டு தனியார் ஆங்கில வழி கல்வி படிக்கின்ற மாணவ மாணவிகளில் இருபத்தைந்து சதவீத மாணவ மாணவிகளுக்கு கட்டணத்தை ஒன்றிய அரசு அறுபது சதவீதம் மாநில அரசு நாற்பது சதவீதம் நாலு வருஷம் தரலையே இதாக எனக்கும்

எல்லாம் ரெகுலரைஸ் பண்ணி இன்றைய முதல்வர் வந்து பெண்கள் நகர பேருந்திலே கட்டணம் இல்லாமல் போனான்னு சொல்லி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாயை முன்பணமாட்டு கொடுத்து நம்ம இந்த நம்முடைய போக்குவரத்து துறையை தூக்கி நிவர்த்தி மாதந்தோறும் சம்பளம் கொடுக்காங்க மாதந்தோறும் பென்ஷன் கொடுக்காங்க நிச்சயமாக பிரதிபலிக்கும் துறை பணியாற்றுகின்ற பணியாளர்கள் அனைவரும் இன்றைய முதல்வருக்கு வாக்களிப்பார்கள் நன்றி வணக்கம் we